Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. பரணி வந்து பேசுகிறாங்க. டேய் சண்முகம், வீரலட்சுமியை யாரோ திட்டமிட்டு தான் சதி செய்கிறாங்க. முத்துப்பாண்டியை கத்துறதுனால உனக்கு எந்த இதுவும் நடக்க போகிறதில்ல, யோசி அப்படின்னு சொன்னோன்னே அமைதியாக இருக்காங்க. இதுக்கு பின்னாடி நடந்தது யார்? பஸ்ஸில் இருக்கிறவங்க தான் யாரோ ஒருத்தவங்க வீரா பையில வந்து இந்த செயினை வந்து எடுத்து போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, முத்துப்பாண்டி நீ தான் எல்லாரையும் வந்து விசாரிச்சிருக்க, அப்படி விசாரித்து பார்த்ததுல யார் மேலே உனக்கு சந்தேகம் வருது அப்படின்னு சண்முகமும் பரணியும் பாயிண்டாக வந்து கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு மேலே தான் சந்தேகமாக இருக்குது. எதை வச்சு சொல்கிற? ஏண்டா யாராவது நகையை காணாம போனவங்களே இது மாதிரி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி கிட்ட நம்ம பரணி வந்து கேட்குறாங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துல நாளடைவுலையே எங்களுக்கு யார் தப்பு பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒரு அளவு யூகிக்கிறதுக்கு திறமை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆனால் அந்த பொண்ணு ரசீதோடையே வந்து போயிட்டு இருந்தா. ரசீது வச்சுருந்தாளா? ஆமாம், அந்த செயின் வாங்கின ரசீது எடுத்துட்டு ஏதோ அடமான கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்கிற மாதிரி சண்முகத்துக்கிட்டையும் பரணிக்கிட்டையும் பேசுகிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. பரணி வந்து கேட்குறாங்க, நீ சொல்கிறபடி லாஜிக் படி கரெக்டாக இருந்தா அவங்க ரசீது கூட எடுத்துகிட்டு போகலாம்ல, நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைன்னு வச்சுக்கிங்க, இன்னும் நமக்கு 24 மணி நேரம் கூட அவகாசம் கிடையாது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால எதுவும் கிடையாது. நாளை காலையில் வந்து வீராவை கோர்ட்டில் கொண்டு போய் ஒப்படைக்கணும்னு அவங்க வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணதுனால இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு வீரா வேலைக்கு ஆப்பு வைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம முத்துப்பாண்டி. இப்போ நம்ம கிடைக்கிற 24 மணி நேரம் கூட அவகாசம் கிடையாது. அதுக்குள்ளே உண்மையான ஒரு ஆளை வந்து கண்டுபிடிக்கணும். தப்பாக இருந்துச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு பிரச்சனை தான். பஸ்ஸில் மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்க? ஒரு 20 பேர்கிட்ட இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது யார் யாருன்னு ஞாபகம் இருக்கா? எனக்கு தெரியும்னு சண்முகத்தோட நண்பன் வந்து எல்லார் பேரையும் வந்து எழுதுறாங்க. முக்காவாசி பேர் வந்து நம்ம ஊருக்காரங்க தான். அந்த பொண்ணு தான் வெளியூர். அவங்கள ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக ஏதாவது துப்பு கிடைக்கும். முத்துப்பாண்டி சொல்கிறது கரெக்டு தான். ரசீது வேற வச்சுருக்காங்க, ஓவராக வேற பேசியிருக்காங்க. இன்னொன்று, யாரோ ஒருத்தவங்க சொல்லி தான் இது மாதிரி நடந்திருக்கு. இந்த பொண்ணை தவிர வேற யாரும் தப்பு பண்ணால் வாய்ப்பு இல்லை. நிச்சயம் இவங்க தான் வீரா மேலே திருட்டு பழி போட்டிருக்காங்க. அதனால தான் ரசீதோட இங்கே வந்திருக்காங்க. நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். அந்த பொண்ணை நான் எங்கேன்னு தேடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம முத்துப்பாண்டி வந்து கேட்டோன்னே, எந்த இடமா இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி நான் கொண்டு வந்து நிப்பாட்டுவேன்னு சொல்லி சண்முகம் ஆவேசமாக கிளம்புறாங்க. டேய் யார், எங்கே போனாங்க, எப்படி போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், அந்த பஸ்ஸில் போனாங்கல்ல, அந்த பஸ்ஸை வந்து பிடிச்சி கேட்போம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் அவங்க பின்னாடியே போய் ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருப்பாங்க. ஏன்டா நீ வேற, நீ ஒரு வருஷத்துக்கு ஆன கதையை வந்து பேசுகிற, நம்மக்கிட்ட இருக்கிறதே இன்னும் ஒரு 10 மணி நேரம் தான், அதுக்குள்ளே வேலையை முடிக்கணும்னு நான் சொல்கிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
செல்லக்கனியை வர வச்சு டயக்ராம் வரைய சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்ல சொல்ல சூப்பராக வந்து படம் வரைஞ்சி கொடுத்துட்றாங்க. முத்துப்பாண்டி இவங்க தானே அப்படின்னு சொல்லி வீரா கிட்டேயும் அந்த இடத்துல முத்துப்பாண்டி கிட்டேயும் Shanmugam bharani கேட்டோன்னே ஆமாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இது போதும், இந்த ஆதாரத்தை வச்சு நான் என்ன செய்கிறேன்னு பொறுத்து இருந்து பாரு, நிச்சயம் இதுக்கு பின்னாடி யார் வேணான்னு இருக்கலாம், அந்த சதியை கண்டுபிடிக்கணும். நாங்கள் இது மாதிரி படம் வரைஞ்சது அந்த பொண்ணை தேடி போகிறதுன்னு வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது சரியா அப்படின்னு சொன்னோன்னே அந்த பொண்ணை கூடிய சீக்கிரம் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சி கொடுத்துட்றோங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இப்போதைக்கு அந்த பஸ் டிரைவர் இருந்தாங்களே கண்டக்டரு, அவங்களுக்கு ஃபோன் அடிக்கணுன்னே அப்படியே ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி நம்ம பஸ்ஸில் தானே இது மாதிரி ஒருத்தவங்க செயினை காணும்னு சொன்னாங்க, அவங்க எந்த ஸ்டாப்பிங்கில் இறங்குனாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆ தெரியுங்கய்யா, இந்த இடத்துல இறங்குனாங்க. அப்போனா Shanmugam bharani இதை எல்லாருக்கும் வந்து அனுப்பிச்சி வைங்க, சுற்று வட்டாரத்தில் இந்த ஃபோட்டோவை காட்டி விசாரிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல மாட்டிக்க வாய்ப்பு இருக்குது, சீக்கிரம் போங்க, என்னால் ஆன வரைக்கும் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் எல்லாரையும் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கோங்க, நானும் வரேன்னு சொல்லி முத்துப்பாண்டியும் பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. சண்முகம் பரணியும் பைக் எடுத்துகிட்டு வந்து போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வீரா நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, அண்ணங்காரனாக இருந்து மாமனாக இருந்து இந்த பிரச்சனையை நான் வெளியில் கொண்டு வரேன், உன் வேலையை யாராலையும் வந்து தட்டி பறிக்க முடியாது, நாங்கள் எதுக்கு இருக்கோம், பார்த்துக்கலாம் விடுங்கன்னு சொல்லிட்டு அதிரடியாக மாசா வந்து போகிறாங்க. மூணு பேரும் கிளம்பி ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. இவங்களை பார்த்தீங்களாங்கிற மாதிரி கேட்டோன்னே யாருக்குமே எதுவும் தெரியல. சரி ஒவ்வொரு இடமா வந்து விசாரிப்போம்னு சொல்லி நம்ம முத்துப்பாண்டி ஃபோனில் வந்து அந்த ஃபோட்டோ ஆல்ரெடி எடுத்திருக்காங்க. அப்படியே வந்து ஒவ்வொரு ஃபோட்டோவாக வந்து காட்டிக்கிட்டே இருக்காங்க. இவங்களை பார்த்துருக்கீங்களா பார்த்துருக்கீங்களான்னு சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் வந்து விசாரிக்கிறாங்க. திருப்பியும் Shanmugam bharani என்ன மச்சான் ஏதாவது தெரிஞ்சிச்சாங்கிற மாதிரி கேட்டோன்னே தெரியல, எங்கே போனானே தெரிலையே அப்படின்னு சொல்லும்போது அவள் இங்கே வந்து இறங்குனா எந்த பக்கம் போயிருப்பான்னு அந்த பஸ்ஸில் போனாங்களே அவங்கள பார்க்கலான்னு சொல்லிட்டு திருப்பி அந்த பஸ் வருது. அவங்க எந்த பக்கம் போனாங்கன்னு ஞாபகம் இருக்குமா? என்ன சார் இப்படியெல்லாம் கேட்குறீங்க, அந்த பொண்ணு கடைசியாக இந்த பஸ் ஸ்டாப்பில் யார்கிட்ட பேசுனாங்கன்னு ஞாபகம் இருக்குமா, எந்த கடையிலன்னு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா இந்த கடையில் வந்து பேசுனாங்க, இந்த கடையில் காட்டுனீங்களா மச்சான் அவங்க ஃபோட்டோவை? காட்டினேன், வாங்க திருப்பியும் காட்டுவோன்னு சொல்லி இந்த ஃபோட்டோவை பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி முத்துப்பாண்டியிலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. இல்லையே, கடைசியாக உங்கள் கடையில் தான் வந்து பார்த்துருக்காங்க. பட்டும் படாமல் பதில் சொல்லாதீங்க, ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் கேட்குறோம், சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே யோசிச்சு சொல்கிறாங்க. இந்த பக்கம் போன மாதிரி ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, எத்தனை மணிக்கு ஞாபகம் இருக்கா? ஆ ஞாபகம் வந்துருச்சியா அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட டைம் வந்து சொன்னோன்னே அங்கே இருக்கிற சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் கரெக்டாக வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல அங்கே வந்து தெரிஞ்சிருது இந்த பக்கம் தான் போகிறாங்கன்னு. அப்போனா இந்த பக்கம் போகிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு, ரொம்ப தூரம்லாம் இருக்காது, எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம், சூப்பர்ப்பா முத்துப்பாண்டி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக வந்து போய்கிட்டே இருக்காங்க. சண்முகம் எதுக்கும் அவசரப்பட்டுறக்கூடாது, அமைதியாக நிதானமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக போகிறாங்க.
அந்த பொண்ணு வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த அதிகாரிக்கிட்ட. மேடம் நீங்கள் சொன்ன மாதிரியே சிறப்பாக வந்து செஞ்சாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, சூப்பராக நீ வந்து யார் மேலேயும் சந்தேகம் வராத அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிட்ட, சரியா, நிச்சயம் உன் மேலே தான் சந்தேகம்லாம் யாருக்கும் வராது, பார்த்துக்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் யாரோ ஒருத்தி சொல்லி தான் இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கா, கையில் வேற இவ்வளோ பணம் வேற வச்சிருக்கா, அப்படி யார் கொடுத்துருப்பா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அவள் என்ன சொன்னா, நகையை அடமானம் வைக்கணும் தானே சொன்னா, நிச்சயம் அது மாதிரிலாம் எதுவும் பண்ணவே இல்லை, அப்போனா இதுக்கு பின்னாடி ஏதோ சதி இருக்குன்னு இதுலேருந்தே தெரியுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எதை வச்சு சொல்கிறேன்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து கேட்டோன்னே, நகையை அடமானம் வைக்கவே இல்லை, அவள் பையில் வந்து சோதனை பண்ணப்ப பணம் இல்லவே இல்லை, இப்போ பணம் இருக்குன்னா நடுவில் தான் யாரோ ஒருத்தவங்க பணத்தை வந்து கொடுத்துருப்பாங்க, அதுவும் வீராவை மாட்டி விட்டதுனால. சூப்பர், இதை வச்சே வந்து இந்த ஆட்டத்தை முடிச்சு காட்டுறேன்னு முத்துப்பாண்டி வந்து மாஸ் பண்ணுறாங்க. Shanmugam, bharani, முத்துப்பாண்டி 3 பேரும் அந்த பொண்ணோட வீட்டை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஃபஸ்ட்டு யதார்த்தமாக வந்து Shanmugam, bharani நீங்கள் 2 பேரும் கதவை தட்டி விசாரிங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு அப்படியே கதவை தட்டி விசாரிக்கிறாங்க. உடனே எதுக்காக நீங்கள் போய் சொன்னீங்க அப்படின்னு சொல்லும்போது, நானும் அங்கே தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இல்லையே நீங்கள் யார், நான் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அதிகாரி நான் யார் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க பேரை வந்து சொல்லிடுறாங்க. அப்போனா அவங்க தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அப்படியே மாசா வந்து நிற்கிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. அவள் தான் என்னோட மாமா பொண்ணுன்னு சொன்னல, யாருக்கிட்ட வச்சு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம முத்துப்பாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. யார் சொல்லி இது மாதிரிலாம் நீ பண்ண, எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சமாளிக்கிறப்ப, நீ நகையை வந்து அடமானம் வைக்கவே இல்லை, அப்படி இருக்கும்போது இப்போ கையில் இவ்வளோ பணம் இருக்குது, அதுவும் ஏன் ஆஃபீஸ்லேருந்து நீ வெளியில் வந்தப்போ யார் கொடுத்தா வீராவை மாட்டி விட சொல்லி, இல்லைன்னு வச்சுக்கியேன் இதுவே ஆதாரமாக உனக்கு நான் வச்சு உனக்கு ஆப்பு வச்சிருவேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சொல்கிற மாதிரியே தெரிலன்னு பரணி வந்து கடுப்பாயி கன்னத்திலேயே பலார் பலார்னு அடித்து கேட்குறாங்க. அச்சோ கடைசி நேரத்தில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு பார்த்தா இவங்க கிட்ட மாட்டிப்பனோ அப்படின்னு அந்த பொண்ணு வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அதிரடியாக மாதம் வந்து முடிக்கிறாங்க. முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க, உண்மையை ஒத்துக்கிறத தவிர வேற வழியே இல்லை, என் தங்கச்சிக்கு எல்லாமே அந்த வேலை தான், அந்த வேலைக்கு மட்டும் பிரச்சனை வந்துச்சு நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லி சண்முகமும் வந்து கோவப்படுறாங்க. அந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்ப்போம்.